ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும். தற்போது தொடர்பில் இல்லாத நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான நாளாகும்.
Aries romance.
இன்று நீங்கள் உங்கள் காதலர் குறித்து கனவில் மூழ்கி இருப்பீர்கள். காதல் அதிகமாக இருப்பது போல உணர்வீர்கள். இந்த நேரத்தை முடிவடையக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் நாளை என்ற ஒன்று இருப்பதை மறக்காதீர்கள்.
Aries career.
உங்களது தொழில் எல்லைகளை விரிவுபடுத்துவது பற்றி சிந்திக்கலாம். தொழில் துறையை மாற்றுவது அல்லது வியாபாரத்தை பெருக்குவது குறித்து யோசனை செய்யலாம். இதற்கான வாய்ப்புகளை கண்டறியுங்கள். இது உங்களை புதிய தொழில் பாதைக்கு இட்டுச் செல்லும்.
Aries finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் இன்று அதிக செலவு செய்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். உங்களுக்கு கிடைத்த பலன்களை உங்களைச் சுற்றி இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதிக விஷயங்களுக்காக நீங்கள் நன்கொடைகள் வழங்கலாம்.
Aries health.
இன்றைய தினத்தில் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது அவசியம். உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ள இது சரியான தருணம். எண்ணெயில் பொரித்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அவை உங்கள் உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கலாம்.
Taurus overview.
வெளிநாட்டுக்கான அழைப்பு வர இருக்கிறது. அதனால் உங்களுக்கு லாபம் வரும் வாய்ப்பிற்கு தயாராக இருங்கள். அது வர்த்தக சம்பந்தமாகவோ தனிப்பட்டதாகவோ இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். எனினும் செலவுகள் குறித்த கவலைகள் இருப்பதால் அது குறித்து கவனமாக இருங்கள்.
Taurus romance.
இன்று காதல் உலகத்தில் நீங்கள் தனிமையாக உணர்வீர்கள். நீங்கள் திருமணமாகாதவர் என்றால் உங்களுக்கு துணை கிடைக்கும். இல்லை என்றால் உங்களது துணைக்கு உங்களுடன் செலவழிக்க நேரம் இல்லை என்று தோன்றும். அமைதியாக இருங்கள். இந்த நிலைமை விரைவில் சரியாகிவிடும்.
Taurus career.
இன்று எண்களுடன் பணிபுரிபவராக இருந்தால் தொழில் வாய்ப்புகள் உருவாகும். இன்று பலன் நிறைந்ததாக இருக்கும். உங்களது கடின உழைப்பால் சம்பள உயர்வு ஏற்படும்.
Taurus finance.
உங்களுடைய தொழில் தொடர்பான வாழ்வில் நீங்கள் பல நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களுடைய முழு திறமையையும் காட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் திறமையை நீங்களே குறைத்து மதிப்பிடக்கூடாது.
Taurus health.
இன்று அஜீரண கோளாறால் வயிற்றுவலி ஏற்படலாம். உங்களது கெட்ட வழக்கங்களை கைவிடவும். மன அழுத்தத்தை போக்கவும். இதனால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும்.
Gemini overview.
ஒரு சமூக நலத்திற்காக உங்களது நேரத்தை ஒதுக்குங்கள். அது மற்றவர்களுக்கு நன்மை ஏற்படுத்துவதோடு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆத்ம திருப்தி தருகிறது என்பதையும் உணர்வீர்கள். இதுபோன்ற செயல்களை செய்து அந்த மகத்தான அனுபவத்தை பெறுங்கள்.
Gemini romance.
இது மன இணக்கத்திற்கான காலம். அதனால் உங்கள் துணையுடனான அண்மையை அனுபவியுங்கள். உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Gemini career.
உங்கள் குழு உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு மிக அவசியம் என்பதால் குழுவை உருவாக்கி திறமைகளை ஊக்குவித்து அனைவரையும் ஒருங்கிணைக்கும் குழு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். உங்களுக்கு என்ன தேவை என்பதையும் அவர்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்பதையும் தெளிவாக எடுத்துரைத்து பின்னர் அவர்கள் அந்த பணியை முடிக்க அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அளியுங்கள்.
Gemini finance.
இந்த நிதி தரப்பில் உங்களை தவறாக வழி நடத்துவதாக சந்தேகிக்கப்படும் நபர் கூறும் அறிவுரைகளை கேட்காமல் உள் உணர்வு மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களது நிதி முடிவுகளை புத்திசாலித்தனமையாக எடுக்கவும். உங்கள் முடிவுகள் உங்களை நல்ல வழியில் கொண்டு செல்லும். அதை பின்பற்றுங்கள்.
Gemini health.
Yoga பயிற்சியாளர் வழங்கும் யோசனைகள் நல்ல பலனை தரும். இன்று மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். எண்ணங்கள் உங்கள் மனதை பாதிக்க அனுமதிக்காதீர்கள்.
Cancer overview.
சில முக்கியமானவர்கள் உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். எச்சரிக்கையாக இருந்து உங்களது தரப்பு கதையை நேர்த்தியாக விளக்குங்கள். அந்த நபர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலோ அல்லது தொழில் முறையிலோ சம்பந்தப்பட்டவர் என்றால் அவர்களை இழக்காமல் இருக்க சிறப்பான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்.
Cancer romance.
இன்று உங்கள் காதல் உலகம் ஆட்டம் காணலாம். சமீபத்திய வாக்குவாதங்களுக்கு பின் உங்கள் துணைவருடன் மீண்டும் அமைதியாக பேசி பழக நீங்கள் தடுமாறுகிறீர்கள். இன்று நிலைமை மோசமாகி வருவதைப் போன்று உங்களுக்கு தோன்றலாம். கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லாததால் இந்த காலகட்டத்தில் விஷயங்கள் மோசமாகத்தான் இருக்கும். உங்கள் அணுகுமுறையில் நியமமாக இருந்து கவனமாக முடிவெடுங்கள்.
Cancer career.
வர்த்தகத்தில் உள்ள நிர்வாகிகளுக்கு இது வெற்றியான நாளாகும். நிறுவனத்தில் உங்களுக்கு முக்கிய நிலை கிடைக்கலாம். எனினும் கூடுதல் பொறுப்புகள் மற்றும் வேலைக்கு தயாராக இருங்கள். விற்பனை துறையில் பேச்சாற்றல் திறமை நல்ல பலனை தரலாம்.
Cancer finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Cancer health.
உங்கள் உடல் நலம் இன்று மிக அருமையாக உள்ளது. உடல் திறத்துடனும் துடி துடிப்புடனும் நீங்கள் திகழ்வீர்கள். பிடித்தமான உணவு வகைகளை உட்கொள்ளுங்கள்.
Leo overview.
அக்கறை மற்றும் நம்பிக்கை உறவுகளை மேம்படுத்துவதற்கான தருணம் இது. உங்களுக்கு அன்பானவர்கள் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதை காண்பீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் அவர்களை சாதாரணமாக நினைத்திருக்கலாம். அற்புத மாற்றத்தை அனுபவியுங்கள்.
Leo romance.
இன்று காதல் உணர்வு மிகுந்து மற்றவர்களுடன் அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். வரும் விழாவிற்கான உங்களது மற்றும் உங்களது துணையின் மனநிலை ஒன்றாக இருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் கிடைத்துள்ளதால் இன்று உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். திட்டமிட்டபடி எல்லாம் சுமூகமாக நடக்கும்.
Leo career,
இன்று பணி வாழ்வில் முடிவுகளை எடுப்பது குறித்து முறைப்படுத்துங்கள். அவசர முடிவு பின்னாளில் வருத்தத்தை தரலாம். வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்கும் போது விளைவுகளை யோசித்து செயல்படுங்கள்.
Leo finance,
பொருளாதார ரீதியாக நீங்கள் இன்று துணிச்சலான சில முடிவுகளை எடுக்கலாம். புதிய செயல்பாடுகள் மூலம் உங்கள் பொருளாதாரம் பாதுகாப்பானதாக இருக்கும். தொழில் உத்திகளை சற்று மாற்றிக்கொள்ளுங்கள். கவனமாக இன்று செயலாற்றவும் நீங்கள் செயல்பட வேண்டும்.
Leo health,
நீங்கள் மன அழுத்தத்தாலோ அல்லது காரியங்களை முடிப்பதிலோ சிறிது பிரச்சனை இருக்கலாம். சிறிய தற்காலிக பிரச்சனைதான், பெரிய பிரச்சனையாக இருக்காது. உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அடுத்த சில நாட்களுக்கு நீங்கள் கவலையால் பாதிக்கப்பட்டால் ஒரு ஆலோசனையாளரை கண்டு பேசுவது நலம்.
Virgo overview,
இன்று உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பதால் வீட்டில் சிரிப்பு நிலவுகிறது. வெளிநாட்டிலிருந்து விருந்தினர் வரும் வாய்ப்பு உள்ளது. வேலை பளுவின் காரணமாக கேளிக்கைகளில் கவனம் செலுத்தாமல் இருக்கலாம். இதில் நடுநிலை வகிக்க முயலுங்கள்.
Virgo romance,
இன்று நீங்கள் ஆடல் கலையில் ஈடுபட விரும்புவீர்கள். உங்களது மனம் பொறுப்புகளிலிருந்து விலகி நெருங்கியவர்களின் அண்மையை விரும்பும். நீங்கள் தனியான ஆள் என்றால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல துணையை தேர்ந்தெடுங்கள்.
Virgo career,
இன்று உங்கள் திறமையை பெருக்குவீர்கள். அது வேலை தேடுவதில் உதவியாக இருக்கும். தற்போதைய பணியில் நீங்கள் ஓரளவு தங்கிவிட்டாலும் எதிர்காலத்தில் உங்களுக்கு வேலை மாற்றம் தேவை என்பதால் உங்களது பலவீனங்களை கண்டறியுங்கள். இதனால் வேலை மாற்றத்தின் போது உதவிகரமாக இருக்கும்.
Virgo finance,
நீங்கள் ஏற்றுமதி அல்லது இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டிருப்பவராக இருந்தால் இன்று உங்களுக்கு மிகச்சிறந்த தினம். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள். அதனால் எந்த ஒரு தொழில் திட்டத்தையும் ஒதுக்கி வைக்காமல் தொடங்குங்கள்.
Virgo health,
இன்று உங்களுக்கு சிறு வயிற்று பிரச்சனை இருந்தால் அது தீர்ந்துவிடும். உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கவும். சுகாதாரமற்ற சாப்பாட்டை தவிர்க்கவும்.
Libra overview,
இன்று அதிகாரிகளின் கணக்குகள் உங்களுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் குறித்து அதிகாரிகளிடம் வெளிப்படையாக பேசுங்கள். நேர்மறை விளைவை ஏற்படுத்த அலுவலக சூழ்நிலையை எப்படி மாற்ற வேண்டும் என்று ஆலோசனை செய்யுங்கள். பரஸ்பர ஒத்துழைப்பு பலனை தரும்.
Libra romance,
உங்கள் துணைவரிடம் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். சில சிறிய உடன்படிக்கைகள் உண்டாகலாம், ஆனால் அவற்றை பெரிதுபடுத்தாதீர்கள். கருத்து வேறுபாடுகள் மறைந்தபின் உங்கள் உறவுகள் மீண்டும் இயல்பு நிலைமைக்கு திரும்புவதை காண்பீர்கள்.
Libra career,
உங்கள் மனநிலையுடன் ஒத்துப்போகாத சிலர் உங்களை தாழ்த்துவதற்கான வாய்ப்புகளை எதிர்நோக்கியுள்ளார்கள். எனவே கவனமாக இருங்கள். உங்கள் வெற்றியில் பொறாமைப்படும் சிலர் உங்களை கீழே தள்ளும் முயற்சியில் இன்று ஈடுபடக்கூடும் அல்லது உங்களை மோசமாக சித்தரிக்கக்கூடும். உங்களை பலவீனப்படுத்த உங்கள் எதிரிக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Libra finance,
நீங்கள் செயல்படுத்த உள்ள திட்டங்களில் இன்று முன்னேற்றம் காண்பீர்கள். வருவாய் காரணமாக நீங்கள் நம்பிக்கையுடன் உள்ளீர்கள். வருவாய் அதிகரிப்பதில் மட்டுமின்றி அதை செலவிடுவதிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வெற்றிக்கான திறவுகோல் உங்கள் துறையை நவீனப்படுத்துவதில் இருக்கிறது.
Libra, health.
இன்று கெட்ட எண்ணங்களால் மன அமைதி கெடலாம். அமைதியாக இருப்பது உத்தமம். ஆக்கப்பூர்வ பணிகளில் ஈடுபட்டு தேவையற்ற எண்ணங்களை தவிர்க்கவும். அமைதியான மனநிலையால் அமைதி மற்றும் ஆற்றல் உண்டாகும்.
Scorpio, overview.
இன்று பதற்றமாகவும் கோபமூட்டப்பட்டவராகவும் உணர்வீர்கள். மன அழுத்தத்தின் காரணமாக எதுவாக இருந்தாலும் அதை கவனமாக ஆராய்ந்து பாருங்கள். பிரச்சனைகள் வரும் போகும். அதை சுய முன்னேற்றத்திற்கான பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
Scorpio, romance.
இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் துணை குறித்த உங்கள் நினைப்புகளை சிறிது தளர்த்த வேண்டியுள்ளது. நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியதாக நினையுங்கள். நீங்களும் தவறு இழைக்கக்கூடியவர்தான் என்பதால் துணையின் தவறுகளை பெரிதுபடுத்தாதீர்கள். உங்களது துணை உங்களுக்கு அன்பை தருவதுதான் முக்கியம். அவர் மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதில்லை.
Scorpio, career.
உங்களின் தன்மை அலுவலகத்தில் உங்கள் போட்டியாளர்களிடையே குறிப்பிடத்தக்க நன்மையை அளிக்கும். முடிவுகளை எடுக்கும் திறனை வளர்த்து பிறரை வீழ்த்துங்கள். அலுவலகத்தில் திறமைகளை வெளிக்காட்டுங்கள்.
Scorpio, finance.
இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் துணிச்சலுடன் ஈடுபடுங்கள். அதை செயல்படுத்துவதற்கு முன்பு தீவிரமாக விவாதித்து முடிவுக்கு வாருங்கள்.
Scorpio, health.
இன்று உங்களது தைரியம் மற்றும் உறுதிப்பாடு குறைவாக இருக்கும். உங்களை நீங்களே குறை கூறி வருகிறீர்கள். அந்த பழக்கத்தை மாற்ற வேண்டும். குற்றம் காண்பதற்கு பதிலாக உங்களது நல்ல தன்மைகள் குறித்து நினைத்துக் கொள்வது மனநிலையை மேம்படுத்தும்.
Sagittarius, overview.
இன்று தொழில் நிமித்தமாக பயணம் செய்ய சிறந்த நாள். இது உங்களுக்கு வெற்றியையும் பரிசுகளையும் தரும். தொழில் சம்பந்தப்பட்ட முக்கிய தொடர்புகள் உண்டாகும் என்று எதிர்பார்க்கலாம்.
Sagittarius, romance.
உங்கள் உறவில் இன்று கூடுதல் உற்சாகம் காணப்படுவதால் வீட்டில் அமர்ந்திருக்காமல் வெளியே சென்று மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். நடன வகுப்பை எடுத்தல் அல்லது துணைவருடன் ஒன்றாக இணைந்து திரைப்படம் பார்த்தல் போன்ற வேடிக்கைகளில் ஈடுபடுங்கள். உங்கள் வழக்கமான மனச்சோர்வை அளிக்கும் வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து மீண்டும் நீங்கள் இருவரும் இணைந்து பேச வாய்ப்பு கிடைக்கும்.
Sagittarius, career.
இன்று நீங்கள் பணியில் தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அலுவலகத்தில் சமீபத்திய நீங்கள் தீர்த்து வைத்த சில பிரச்சனைகளால் உங்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். உங்கள் பணியில் தற்போது மாற்றங்கள் இருந்தாலும் கூட இன்று எந்தவித சவால்களையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும் என்று நீங்கள் காண்பிக்க முடியும்.
Sagittarius, finance.
பணத்தை எதில் முதலீடு செய்யலாம் என்பது பற்றி இன்று நீங்கள் சிந்திக்கலாம். உங்களுடைய எல்லையை தாண்டி புதிதாக ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஏன் முதலீடு செய்யக்கூடாது?
Sagittarius, health.
இன்று அமைதி மற்றும் நம்பிக்கைக்கான நாளாகும். உங்களிடம் மனநிலை மற்றும் தன்னம்பிக்கை நிலவுகிறது. யோகா அல்லது தியானத்தின் மூலம் அமைதி நிலையை மேம்படுத்துங்கள். இதனால் மன அமைதி அதிகரிக்கும்.
Capricorn, overview.
பொதுவாக இன்று வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும் என்று தெரிகிறது. வெளிநாட்டில் உங்களது நண்பர் அல்லது உறவினர் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு தொலைபேசி மூலமாக நல்ல செய்தி ஒன்றை தெரிவிக்கக்கூடும். கடல் கடந்து பயணம் செய்ய அழைப்பு வரக்கூடும். அது உங்களுக்கு என்றென்றும் நினைவில் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
Capricorn, romance.
இன்று உங்கள் துணைவர் உங்களிடம் தனது அன்பையும் காதலையும் வெளிப்படுத்துவதை காண்பீர்கள். நீங்கள் இருவரும் அதிக திறனுடனும் காதல் புரிவீர்கள். உங்கள் உறவுகளை துணைவரிடம் பகிர்ந்து கொள்வதால் உங்களிடம் தனது காதல் உணர்வுகளை அவர் வெளிப்படுத்துவார். உங்கள் துணைவர் உங்களின் மென்மையான மறுபுறத்தை பார்த்து உணர்ச்சி வசப்படுவார்.
Capricorn, career.
மிக நீண்ட காலமாக கிடப்பில் இருக்கும் பணியை விரைவில் முடிக்க உங்களின் கீழ் பணிபுரிபவர்களை நீங்கள் இந்த தருணத்தில் ஊக்குவிக்க வேண்டும். எனினும் அனைவரும் ஊக்கம் பெற்றுவிட மாட்டார்கள் என்பதால் ஊக்கம் பெற்றால் திறமையை காண்பிக்கும் நபர்களை தெரிவு செய்யுங்கள். பணியிடத்தில் உங்களுக்கு சவாலான வேலைகள் கொடுக்கப்படும் என்பதால் உங்களின் தொழில்நுட்ப திறமைகள் பரிசோதிக்கப்படலாம்.
Capricorn, finance.
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம்.
Capricorn, health.
சர்க்கரை நோயால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று கூடுதல் கவனம் செலுத்தவும். நீண்ட நாளாக இருக்கும் இந்த பிரச்சனையால் மற்றொரு பாதிப்பு ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உணவு பழக்கம், செயல்பாடுகள் மூலம் மன அழுத்தம் போன்றவற்றை கட்டுப்படுத்தி உடல் நலத்தை மேம்படச் செய்யவும்.
Aquarius, overview.
புதிய நட்பை ஆரம்பிக்க இன்று உகந்த தினம். சமுதாயத்தில் தொழிலில் இது புதிய தொடர்புக்கான வாய்ப்பு உண்டு. சமூக நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் மூலம் புதிய நண்பர்கள் ஏற்படுவார்கள். இன்று உங்களது இமெயில் முகவரி, தொலைபேசி எண்களை தெரிவிக்க தயங்காதீர்கள்.
Aquarius, romance.
உங்கள் இல்லத்தில் அமைதியான மற்றும் இனிமையான சூழ்நிலை நிலவுவதை பெரும்பாலானவர்கள் உணர்வீர்கள். சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வந்து உங்களைச் சுற்றிலும் ஏராளமான அன்பையும் காதலையும் காண்பீர்கள். இன்று உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையிலான பிணக்குகளும் உங்கள் குழந்தைகளுடனான பந்தமும் உறுதியடையும். அனுபவித்து மகிழுங்கள்.
Aquarius, career.
இன்று நீங்கள் பணி வாய்ப்புக்காக காத்திருந்தால் அதற்கான வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். நல்ல செய்தி வரும். நல்லதையே நினையுங்கள்.
Aquarius, finance.
உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யவும். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்க்கவும்.
Aquarius, health.
இரத்த அழுத்த நோய் உள்ளவராக இருந்தால் இன்றைய தினத்தில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். எளிய உடற்பயிற்சிகளை செய்யவும்.
Pisces, overview.
நண்பர்களுடன் கூட இருந்து உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள். புத்துணர்ச்சி பெற்று உங்களது எண்ணங்களை பகிர்ந்து மகிழ்ச்சியாக இருங்கள். இன்று கிடைத்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். மனதிற்கு உற்சாகம் கொடுத்து ஆனந்தமாக இருங்கள்.
Pisces, romance.
இன்று காதல் வாழ்க்கையில் துணிவுடன் இறங்குவீர்கள். வழக்கமாக காதல் உறவுகளில் எச்சரிக்கையுடன் இருப்பீர்கள். ஆனால் இன்று நீங்கள் காதலில் தைரியமாக செயல்படலாம். உங்கள் மனதில் இருப்பதை கொட்டுங்கள். உங்கள் உள் உணர்வை கூறுவதை கேளுங்கள் மற்றும் நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவரிடம் பேசுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும்.
Pisces, career.
இன்று அலுவலகத்தில் மாற்றங்கள் சவாலாக இருக்கும். அதனுடன் ஒத்துப்போவதில் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் பணியிடத்தில் வளைந்து கொடுப்பது குறித்து யோசிக்க வேண்டும். நேரங்கள் நல்லதாகவும் மோசமாகவும் இருக்கலாம்.
Pisces, finance.
வருங்காலத்திற்கு இருக்க உதவும் வீடு ஒன்றை வாங்குவதற்கு முயற்சி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் கவனம் செலுத்தி வீட்டை அலங்காரம் செய்து புதிய வாழ்க்கையை ஏற்படுத்துவீர்கள். உங்களது வீடு இதனால் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும் என்பதால் அதை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இணக்கமும் சக்தியும் ஏற்படும்.
Pisces, health.
இன்று நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் உங்களது சருமத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பை கவனிக்கவும். உங்களது சருமம் எண்ணெய் மிகுந்ததாகவோ எரிச்சல் உள்ளதாகவோ இருந்தால் எண்ணெய் மற்றும் சக்தியில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். புதிதாக சமைக்கப்பட்டவற்றை சாப்பிடவும். தேவைப்பட்டால் மருத்துவரை சந்திக்கவும்.